அனைவருக்கும் வணக்கம். கடந்த அதிமுக ஆட்சியில் முதல்வராக இருந்த Edappadi Palanisamy எப்போதுமே சிறுபான்மையினருக்கு ஆதரவாகத்தான் இருந்திருக்கிறார். அதனை வெளிப்படையாக அவர் காட்டிக்கொள்ளவில்லை என்றாலும் கூட இந்துக்களுக்கு இழைக்கப்படும் அநீதிகளுக்கு ஒருபோதும் வாய் திறந்ததில்லை. அதனை தடுக்க எந்த நடவடிக்கையும் எடுக்கவும் இல்லை. அவரது ஹிந்து எதிர்ப்புக்கு உதாரணமாக அன்றைய பாஜக தலைவர் எல் முருகன் நடத்திய வேல் யாத்திரைக்கு அதிமுக அரசு தடை போட்டதை சொல்லலாம். தற்போது தேர்தலில் தோற்று எதிர்க்கட்சியான நிலையில் பாஜகவுடனான உறவையும் முறித்து கொண்டதால் சிறுபான்மை ஆதரவை வெளிப்படையாக வெளிப்படுத்த ஆரம்பித்திருக்கிறார் Edappadi Palanisamy. அதிமுகவின் இரண்டாம் கட்ட தலைவர்கள் கூட பாஜகவுடன் கூட்டணியில் இருந்ததாலேயே சிறுபான்மையினரின் வாக்குகள் எங்களுக்கு கிடைக்கவில்லை என்று பட்டவர்த்தனமாக பேசியதையும் நாம் பார்த்திருக்கிறோம். இந்த நிலையில்தான் அண்மையில் Christmas விழாவில் கலந்து கொண்டு பேசிய Edappadi Palanisamy, கடந்த காலத்தில் பாஜகவுடன் திமுக ஒட்டு உறவாடி பதவி சுகத்தை அனுபவித்ததை மக்கள் மறந்து விடுவார்கள் என எண்ணி பசுத்தோல் போர்த்திய புலியாக வலம் வந்து சிறுபான்மையின மக்களை ஏமாற்றும் தந்திரமான சுயரூபத்தை இப்பொழுது கிறிஸ்தவ பெருமக்கள் புரிந்து கொண்டார்கள், விழித்து கொண்டார்கள், இனி பிழைத்துக் கொள்வார்கள் என்று நான் நினைக்கின்றேன். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பது மதத்திற்கும் சாதிக்கும் அப்பாற்பட்ட கட்சி. அனைத்து மக்களையும் துணையாக சமமாக மதிக்கக்கூடிய இயக்கம். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு மதம், அவரவருக்கு அவரவர் மதம் புனிதமானது. அதில் யாரும் குறுக்கிடுவதற்கு உரிமை கிடையாது என சிறுபான்மை கிறிஸ்தவர்களின் வாக்குகள் இனி அதிமுகவுக்கு என்று நினைத்து குதூகலித்திருக்கிறார். இன்னொரு பக்கத்தில் மதுரையில் ஜனவரி 7ஆம் தேதி SDPI கட்சி சார்பில் நடைபெறும் வெல்லட்டும் மதச்சார்பின்மை எனும் மாநாட்டிற்கு சிறப்பு அழைப்பாளராக அழைக்கப்பட்டிருக்கிறார் Edappadi Palanisamy. பயங்கரவாத ஆதரவு இஸ்லாமிய அமைப்பு என தடை செய்யப்பட்ட PFI எனப்படும் பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா அமைப்பை ஒத்ததுதான் இந்த SDPI கட்சியும். இதன் தலைவர் நெல்லை முபாரக் வீட்டில் தேசிய பாதுகாப்பு அதிகாரிகள் சோதனை நடத்திய சம்பவமும் அண்மையில் நடந்தது பலருக்கும் நினைவிருக்கலாம். இதனால் Edappadi Palanisamy எதை நோக்கி பயணிக்கிறார் என்ற கேள்வி எழுகிறது. ஆனால் ஒன்று மட்டும் உண்மை, குளத்தில் மூழ்கி Gnanasthanam எடுத்துக்கொண்டாலும் சரி, sunnath செய்து கொண்டு காட்சியளித்தாலும் சரி, சிறுபான்மை மக்கள் ஒருபோதும் எடப்பாடியாரை நம்ப போவதில்லை. நன்றி.